உங்கள் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன், கேப்டன் நினைவாலயத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய என்னுடைய கலை பயணத்திலே ஆன்மீக பயணத்திலும் இணைத்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக செம்மல் அன்பு அண்ணன் ஜோதீஸ்வரன் அவர்கள் எங்களுடைய பஜனை குழுவிற்காக 500 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்னாரும் அன்னாருடைய குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கேப்டன் அவருடைய மங்காத புகழோடு இன்றும் என்றும் என்றென்றும் அவரும் அவருடைய குடும்பத்தாரும் நிலைத்து நிற்க அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். ஆன்மீக செம்மலுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் கேடி நகர் சுஜாதா. கேப்டன் அண்ணன் இறந்தது தகவல் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருந்தோம். நாங்கள் அன்னைக்கு இறுதி ஊர்வலத்தில் நாங்களும் கலந்து கொண்டோம். இப்போ இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் நான். என்னால் நினைவஞ்சலி செலுத்த வந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது ஒன்றும் சொல்கிறதில்ல. அவர் இறக்கல, உயிரோடு தான் இருக்கிறாரு. மனிதாபிமானம் இருக்குது இன்னமும். நாட்டில் நல்லது கெட்டதெல்லாம் நடந்துட்டுருக்கு. பட் வந்து அவர் வந்து பணம் காசு எதிர்பார்க்காம மக்களுக்கு உணவால் அவர் பெரிய மனுஷன். உணவு அளித்து.
உங்கள் ஜோதீஸ்வரன், சமூக சேவகி டாக்டர் சுஜாதா அவர்கள்.
வணக்கம். கேப்டன் அண்ணன் இறந்தது ரொம்ப வருத்தத்துக்குரிய. நான் அவரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு எங்களுடைய பஜனை ஃபங்க்ஷனுக்கு என்னால் வர முடியல, ரொம்ப டிராஃபிக் இருந்துச்சு, அதனால் கலந்து கொள்ள முடியல. இப்போ கடைசியாக வந்தேன். அதே மாதிரி அண்ணன் வந்து இன்னமும் உயிரோட தான் இருக்கிறாரு. பணம் காசு முக்கியம் இல்லை, எல்லாம் வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அது இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் வந்து மனிதாபிமானம் எவ்வளோ கூட்டம், எவ்வளோ ஒரு இது நினைச்சு பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. நம்ம கூட வாழ்ந்து நம்ம கூடயே தெய்வமா இருந்தார். அது சொல்றப்ப உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த அவருடைய காலகட்டத்தில் நாங்களும் இருந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
புகழ், புரட்சி கலைஞர் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே, கேப்டன் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சி கலைஞர் வாழ்கவே. நன்றி நன்றி நன்றி.
ராஜேந்திரண்ணா ஆள் இதுவாக வாங்க, வாங்க ஐயா.
நம்மையெல்லாம் உயிரா துயிலிலே ஆழ்த்திவிட்டு இறைவனுடைய திருவடி நிழலில் இளைப்பாற சென்றிருக்கின்ற திகைவானில் கொடிகட்டி பறந்தவர் மரியாதைக்குரிய கேப்டன் ஐயா அவர்கள் அன்னாருக்காக இன்றைய தினம் புகழஞ்சலியை எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் காக்கநல்லூர் கிராமத்திலிருந்து வருகை தந்து ஐயா அவர்களுக்கு இவ்வளவு நேரம் துக்க பாடல்களை பாடினோம். தொடர்ந்து பக்தி பாடல் என்று பல வகையான பாடல்களை பாடி அன்னாருக்கு புகழஞ்சலி சேர்ப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு நல்கிய கேப்டன் ஐயா குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் அனைவரின் சார்பாக அன்னாருக்கு ஆழ்ந்த அஞ்சலியை எங்களுடைய கோதண்டராமலீல சபையின் சார்பிலே மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டோம். கேப்டனின் புகழ் இன்றும் என்றும் என்றென்றும் தமிழகம் மறக்காது. அகில உலகம் போற்றுகின்ற ஒரு அருமையான தலைவனை இன்றைய தினம் நாம் எல்லாம் இழந்து விட்டுகிறோம். தொடர்ந்து தொண்டர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவருடைய அன்பு ரசிகர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கேப்டனுடைய நிலத்தை அது வெற்றிடமாகவே கடைசி வரையில் இருக்கும். கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே! கேப்டன் புகழ் ஓங்குக! வீர வணக்கம், வீர வணக்கம்! கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம், புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்.